எடப்பாடி பழனிசாமி தலைவர் ஓத்த விதியை மாத்தி நான் செய்த இந்த பொதுச் செயலாளர் பதவி எனக்கு வேண்டாம் தொண்டர்களால் நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட புற நான் இந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு வாரேன் இந்த புரட்சி தலைவர் ஓத்த விதியை மாத்தி சதி வேலை பண்ணி பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லும் சொன்னது அத்தனையும் நான் வந்து மறுப்பு எடுத்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லட்டு சார் அண்ணன் கட்சியே வேண்டாம்னு ஒதுக்கி போய் சார் அப்படி ஒரு சூழ்நிலை ஒருவர் ஒரு ஒரு நல்ல ஒரு கையில கைய கட்சி இருந்தா அவ கண்டு சந்தோஷப்படுறவன் அண்ணன் தான் நீங்க நல்ல புரிஞ்சு அவர் முதல்வர் ஆசைப்பட்டிருந்தா இணையும் போது தனக்கு ரெண்டு வருஷம் நீங்க ரெண்டு வருஷம் அப்பவுமே பேரம் பேசிருக்கலாம் ஒண்ணு ரெண்டாவது இருநூத்தி முத நடக்கும் போது நான் உண்டு பிப்ரவரி ஏழாம் தேதி அன்னைக்கு அண்ணன் வீட்டுல எத்தனை காண்ட்ராக்டர்கள் வந்து நின்னாங்க தெரியுமா ஒரு நிமிஷம் அவர் சொட கூட்டிருந்தாருன்னா அன்னைக்கு கூவத்தூர்ல இருக்கிற அத்தனை வரையும் தூக்கிட்டு வந்திருப்பாங்க எத்தனையோ கான்ட்ராக்டர் எதுக்கு இதுக்கு அதெல்லாம் வேண்டாம் அந்த அந்த காசு கொடுத்து யாரையும் விலை கொடுத்து யாரையும் வாங்க விருப்பப்படல சண்முகநாதன் பிடிக்காம ஓடி வந்தாரு ஏதாவது பஸ்ல ஓடி வந்து இறங்கி வந்தாரு நம்ம தான் கூப்பிட்டேன் இப்படி ஒவ்வொரு அமைச்சர்களான் வந்தாங்க எத்தனை எம்பிக்கள் தன்னாலதான் வந்தாங்க யாரையுமே அவர் போய் அழைச்சி வாங்கன்னு கூப்பிடல ரெண்டாவது தர்ம இவர் போட்டாரு தர்மருக்கு போட்டாரு அவங்க வந்து கேட்டார் நான் இவ்வளவு நாள் விட்டு கொடுத்துட்டேன் தொண்டர்களுக்காக ஆளுக்கு பாதி பாதி தொண்டர்களை நியமிங்க தான் சொன்னாரு பொதுக்குழுக்கு முன்னாடி நீ பாதி நான் பாதி மாவட்டத்தை ரெண்டா பிரி மூணா பிரி அது ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் கொடுக்கன்னு சொன்னாங்க சி வி சண்முகத்துக்கு முடியாதுங்கிறாரு எஸ்பி வேலுமணி இப்படி ஒரு சில தலைமையில இருந்து அதிகாரம் பண்ணவங்க முடியாதுன்னு சொன்னாங்க இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடியால பிரிக்க முடிஞ்சுதான் அப்ப அது ஒரு ஆளுமை இல்லை நல்லா புரிஞ்சிருக்கேன் ஒரு சில மாவட்டத்தை பிரிச்சிருக்காரு ஒரு சில மாவட்டத்தை பிரிக்க முடிஞ்சா பிரிக்க முடியல அவரால்